ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி நிறைய வேனோட டீட்டெயில்ஸோடு வந்திருக்கேன். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களும் தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க ரெண்டாவது வண்டி எடுக்கிறவங்களும் வரலாம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், பதினாறே முக்கால் கேட்காங்க. பதினாறரை, பதினாலு, பதினாறு நாற்பது அல்லது பதினாறே காலுக்கு கூட நடக்கலாம். நாலு மாதம் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் புதுசாக போட்டு தராங்க. பன்னெண்டு லட்ச ரூபா ஐடி வெளியில் போட்டு தராங்க. கேரளா ஃபிட்டிங், தமிழ்நாட்டு வண்டி தான். ரெண்டு கேரியர் இருக்குது. எழுபது ரூபா எண்பது ரூபா வரும். பந்தல் டாப் இருக்குது. செட்டு தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு அடிச்சிருக்காங்க. புது பெயிண்டிங்கு. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், பதினாலரை கேட்காங்க. பதினாலு ரூபாய்க்கு நடக்கும். தமிழ்நாட்டு வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ் பத்து மாதம் இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி தான். புஷ்பேக் சீட் இருக்குது. பந்தல் டாப் இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எந்த டீட்டெயில்னாலும் என்னோடய நம்பர் கூப்பிடுங்க. Eight two four eight three two four three two five, எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. நான் கமிஷன் பேசிஸில் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதோட ரெக்கார்டு. ஸோ கமிஷன் தர்றோம் அப்படிங்கிறதுனால நான் நீங்கள் திருநெல்வேலி வந்தால் போதும், நான் என்னோடய காரில் கூப்பிட்டு போகிறேன். ஃபைனான்ஸ் அவைலபிள் தான். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், ஒரிஜினல் மார்க்கோ போலோ, பதினாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. பதிமூணு லட்ச ரூபாய்க்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பந்தல் டாப்பு, செட்டு டிவி எல்லாமே அருமையாக இருக்கும். கேரளா ஃபிட்டிங்கோடு வந்திருக்கு. வண்டி என்ஜின் சுத்தமாக இருக்கும். பாடி லைனும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். டயர் ரெண்டு ஒரிஜினல், ரெண்டு டயர் பட்டனு. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுக்கு கோச்சு ஃபோர் not seven, பதினெட்டு பாடி, ஜாக்வார் பாடி, ஜாய் கோச்சு. வண்டி கேட்குற விலை பதினெட்டரை லட்சம். கொஞ்சம் குறைச்சி தருவாங்க. பதினெட்டுக்கு வரலாம். பதினெட்டை உடைக்கினாலும் உடச்சி அனுசரித்து கொடுத்துடலாம். வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டி ஓட்டுறது கார் மாதிரி இருக்கும். எந்த வேலையும் பார்க்க வேண்டாம், எடுத்து அப்படியே ஓட்டலாம். மெக்கானிக்கல் வேலை, சேக்கப்சரு எல்லாமே பார்த்துட்டாங்க. லைட் ஃபிட்டிங்கு, பந்தல் டாப்பு, சீட்டு, பிளாட்ஃபாரம், பாடி எல்லாமே சுத்தமாக இருக்கும். ரெண்டு டயர் ஒரிஜினல், ரெண்டு டயர் பட்டனில் இருக்குது. இதுவும் திருநெல்வேலி பக்கத்தில் பார்க்கணும். என் number eight two four eight three two four three two five, எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தஞ்சி. டீட்டெயில்ஸ் சொன்னால் எனக்கு கால் பண்ணுங்கள். சப்போஸ் நான் கால் அட்டன் பண்ணலாம்னா நான் ரிட்டன் கூப்பிடுவேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்தராக வர்ற டீட்டெயில்ஸ் தென் வீடியோஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். எதுக்கு சொல்கிறேன்னா அடுத்தடுத்து வர்ற வீடியோ பார்த்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், பன்னிரெண்டே கால் கேட்காங்க. நாலு டயரும் ஒரிஜினலு டயர் பார்க்குறீங்க. பாடி என்ஜின் எல்லாம் சுத்தமாக இருக்குது. ஃபைனான்ஸ் மட்டுமே ஒம்பது லட்ச ரூபா டு பத்து லட்ச ரூபா கிடைக்கும். நீங்கள் கையில் ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி செட் ஆகும். உங்கள் ஊரை பொறுத்து தஞ்சாவூர், கும்பகோணம், மன்னார்குடி அந்த சைடு கொஞ்சம் ஃபைனான்ஸ் கம்மியாக கொடுக்குறாங்க. அது உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஏற்றி கொடுப்பாங்க. வண்டி சுத்தமாக இருக்குது. நல்லா வேலை பார்த்துட்டாங்க. மெக்கானிக்கல் வேலை, எலக்ட்ரிக்கல் வேலை எல்லாமே பக்காவாக இருக்குது.
தமிழ்நாடு ஃபுல்லாக நான் வண்டி கொடுத்துருக்கேன். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா ஊருக்கும் நான் வண்டி கொடுத்துருக்கேன். ஸோ என் நம்பர் கால் பண்ணுங்கள். கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு வாங்க. இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக கட்டிட்டாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு அஞ்சு மாதம் இருக்குது. வண்டி கேட்குற விலை ஆறு அறுபதுக்கு கொடுத்துருவோம் அப்படின்றாங்க. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு ஏழு மாடல் ஏழு லட்ச ரூபா தமிழ்நாடு ஃபுல்லாக. கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் அதான் ரேட்டு. ஒரு வண்டி நல்லா இருக்குன்னா பத்தொம்பது ரூபா கூட இருக்கும். ஒரு வண்டி சுமாராக இருக்குன்னா பத்தொம்பதாயிரரூவா டு இருபத்தஞ்சாயிரரூவா கம்மியாகவும் இருக்கும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். லைஃப் டேக்ஸில் ஒரு கோட்டர் தான் கட்டியிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். வண்டி ஆறரை லட்ச ரூபா கேட்காங்க. ஆறு லட்ச ரூபாய்க்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செட் இருக்குது, சப் இருக்குது. பிளாட்ஃபார்ம் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் இருக்கும். பாடி சுத்தமாக இருக்குது. என்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. இது எடுக்கணும்னாலும் எடுக்கலாம். ரெக்கார்டு ஆனால் நீங்கள் தான் போட்டுக்கணும். ஸோ ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா அவளே போட்டு கொடுக்கனாலும் கொடுத்துருவாங்க. இந்த வண்டி பார்க்குறதும் திருநெல்வேலி பக்கம். எல்லாமே திருநெல்வேலி பக்கம் தான். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. புது பெயிண்டிங்கு, இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குது. குச்சினாசின்னு. ஸோ பத்துக்கு பன்னெண்டுக்கு வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸு, பதினஞ்சு வருஷம் லைஃப் டேக்ஸ். வண்டி கேட்குற விலை மூன்றரை லட்ச ரூபா. நேரில் வந்தால் குறைச்சி நடக்கும். டைரெக்டாக ஆர்சி ஓனர்கிட்ட விட்டுறேன். நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரேன். எந்த வேலையும் பார்க்க வேணாம், எடுத்து அப்படியே ஓட்டலாம். சின்ன முதல் போட்டு ஓகே ஜெயிக்கலாம். ஒரு பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா மாதம் உங்களுக்கு வருமானம் வரும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா வித்தவுட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. பாடி சுத்தமாக இருக்குது. பிளாட்ஃபார்ம் நறுக்குன்னு இருக்குது. செட் இருக்குது, சப்வூஃபர் இருக்குது. வண்டி கேட்குற விலை நாலே முக்கால் லட்ச ரூபா. நாலே கால் லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக நடக்கும். புஷ்பேக் சீட்டு இருக்குது, சப்வூஃபர் கிடக்கு. வித்தவுட் வண்டி உங்கள்கிட்ட புக்கு இருக்குன்னா இந்த வண்டி போட்டு எடுத்து ஓட்டிக்கலாம். கட் கிளாஸ் வந்துடும். ஸோ இந்த வண்டியும் நாலே முக்கால் ரூபா கேட்க, நாலே கால் ரூபாய்க்கு நான் பேசுகிறேன். அதையும் உடச்சி கொடுக்கணுனாலும் நேரில் வாங்க, ரூபாயோட வாங்க, பண்ணிக்கலாம். எல்லா வண்டியுமே திருநெல்வேலியில் தான் பார்க்கணும். ஸோ சென்னை டு திருநெல்வேலி வரைக்கும் நமக்கு கஸ்டமர் இருக்காங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு model, cut glass model. F C insurance மட்டும் எடுக்கணும். லைஃப் டேக்ஸ் போட்டிருக்காங்க. லேசாக டிங்கர் வேலை பார்த்து பெயிண்ட் அடிக்கணும். இருபதாயிரரூவா செலவு இருக்குது. மற்றபடி கொண்ட சீட்டு செட்டு நல்லா ஒர்க்கிங்கு. வண்டி கேட்குற விலை எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்தால் ஏழு ரூபா கேட்காங்க. அவங்க போட்டு தரதா இருந்தால் ஏழரை. இந்த வண்டி வித்தவுட்டுக்கும் கிடைக்கும். வித்தவுட்டுக்கு வேணும்னா மூணே முக்கால் ரூபா கேட்காங்க. நேரில் வாங்க, ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு நான் எடுத்து தரேன். எனக்கு கமிஷன் பத்தாயிரரூவா. மற்ற வண்டிக்கெல்லாம் ஒரு பர்சன்ட் அல்லது பத்தாயிரரூவா வாங்குவேன். பத்து லட்சத்துக்கு மேலே போச்சுன்னா கொஞ்சம் அனுசரித்து கேட்குற மாதிரி இருக்கும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாடல், தொண்ணூற்றி ஒம்பது வண்டி. ஆறு மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. லைஃப் டேக்ஸ் பதினஞ்சு வருஷம் கட்டியிருக்காங்க. ரெண்டே முக்கால் ரூபா ஆஸ்கிங் ப்ரைஸ், ஃபைனல் ப்ரைஸ் ரெண்டரை லட்ச ரூபா. எடுத்து அப்படியே ஓட்டலாம். ஆறு மாதம் ரெக்கார்ட் இருக்குது, லைஃப் டேக்ஸ் இருக்குது, பெர்மிட் சரண்டர் பண்ணி கொடுத்துடலாம். எல்லா வண்டியுமே அப்படி தான். நம்ம போடுற வண்டி எல்லா வண்டியுமே லைஃப் டேக்ஸ் வண்டி தான். இது இன்டீரியர்.
இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். Life tax original life tax தான். பெயிண்டிங் அடிக்கணும், மற்றபடி எந்த வேலையும் இல்லை. என்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குது. பிளாட்ஃபார்ம் ஓகே, புஷ்பேக் சீட்டு வந்துடும், பந்தல் டாப் வந்துடும். இந்த வண்டி கேட்குற விலை பத்து லட்ச ரூபா. நேரில் வரவங்களுக்கு ஒம்போதரை லட்சத்துக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஐம்பதாயிரரூவா எஃப்சி இன்சூரன்ஸ், இருபதாயிரரூவா பெயிண்டிங் அண்ட் டிங்கரிங் வேலை. ஸோ பத்து இருபது அடக்கம், பத்து ரூபா கமிஷன், பத்து முப்பது போக்குவரத்து செலவு பத்து, பத்து நாற்பதுனாலும் இந்த வண்டி பன்னெண்டு ரூபா சொன்னால் பதினொன்றரைக்கு விற்கும், வியாபார ரேட்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது, லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக இருக்குது, புது பெயிண்டிங், அப்புறம் லைட் ஃபிட்டிங் கொஞ்சம் நிறைய செலவு பண்ணியிருக்காப்புல, புது சீட் போட்டிருக்காப்புல. லைஃப் டேக்ஸ் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. இந்த வண்டி கேட்குற விலை எட்டு லட்சத்தி நாற்பதாயிரரூபா. நேரில் வரவங்களுக்கு ஒரு சின்ன வித்தியாசம் நடக்கும். எட்டு மாடல், ரெக்கார்டு கரண்டில் இருக்குது. பெர்மிட் சரண்டர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துடலாம். எந்த ஊருக்குனாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் எடுத்து கொடுத்துடலாம். பாடி சுத்தமாக இருக்குது, இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. டயர் ரெண்டு ஒரிஜினல், ரெண்டு பட்டன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். பதிமூணு மாடல் பதிமூன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கும். ஃபோட்டோவில் இருக்கிறதோட நேரில் அருமையாக இருக்கும். பாடி லைன் பெயிண்டிங் போஸ்ட்டு ரெண்டு ஒரிஜினல், ரெண்டு பட்டன். இன்டீரியர் அருமையாக இருக்கும். உள்ளே வந்தால் சென்ட் வாசனை அடிக்கிற மாதிரி அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. அந்த பேனட் கூட சூப்பராக இருக்கும். பந்தல் டாப் லைட்டாக அடிச்சிருக்காங்க. செட்டு டிவி சூப்பராக இருக்கும். இந்த சீட்டெலாம் நேரில் பார்க்கும்போது அருமையாக இருக்கும். புது சீட்டு, கொண்ட சீட்டு, சீட்டு கவரும் புதுசு, வேறு லெவலில் இருக்கும். பன்னெண்டுக்கு மேலே எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி செட் ஆகும். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருநெல்வேலி பக்கம். திருநெல்வேலி பக்கம்னா அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர்லேயும் இருக்குது, நூறு கிலோமீட்டர்லேயும் இருக்குது. நீங்கள் சென்னையிலேருந்து வந்தாலும் சேலத்துலேருந்து வந்தாலும் எங்கேருந்து வந்தாலும் ஒரு ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ வரீங்கன்னா வந்து இறங்க, நான் வந்து பிக்கப் பண்ணிப்பேன். கார்லேயே கூப்பிட்டு போகிறேன். டீசல் மட்டும் நீங்கள் போட்டுடணும். அப்புறம் இது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், எட்டேகால் லட்ச ரூபா கேட்குறாங்க. எட்டை உடச்சி கண்டிப்பாக எடுக்கலாம். ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, பதினஞ்சு வருஷம் லைஃப் டேக்ஸு. செட்டு இருக்குது, டிவி கிடையாது. செட்டு ஸ்பீக்கரு இருக்குது, பந்தல் டாப் இருக்குது, சீட்டு புதுசு, பிளாட்ஃபாரம் சுத்தமாக இருக்குது, பாடியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது, என்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குது. ரெண்டு டயர் ஒரிஜினல், அரை கண்டிஷன், ரெண்டு டயர் பட்டனு. வண்டி பார்க்க வேண்டிய இடம் எல்லாமே திருநெல்வேலி பக்கம்தான். இந்த வண்டி பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறு மாடல். வண்டி கேட்குறவள ரெண்டரை லட்ச ரூபா. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், லைஃப் டேக்ஸ் பதினஞ்சு வருஷம். புதுசாக தொழில் தொடங்குறோம், ஸ்கூல் ட்ரிப்பு மில் ட்ரிப்பு எடுக்கிறவங்களுக்கு இந்த வண்டி செட் ஆகும். இது வண்டி இல்லை, ஏதோ ஸ்க்ரீன் செட்டில் மிஸ் ஆகிருக்கு. இது அந்த தொண்ணூத்தாறு model max cab, old Mahindra max கேப்போட interior photo. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வண்டியெல்லாம் உடச்சிருவாங்களான்னு டவுட்லாம் படாதீங்க. கவர்மெண்ட் வண்டியை உடைக்கிட்டோம், அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு தான் நம்ம வண்டியெல்லாம் உடைக்க முடியும். அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி எட்டு டூரிஸ்டே உடைக்கணும். எட்டு இன்றைக்கி எட்டு லட்ச ரூபாய்க்கு விற்கிது. ஸோ இது பிளாட்ஃபாரம், அலுமினியம் பிளாட்ஃபாரம் சீட்டு. இது இன்னொரு வண்டியோட புக்கு.
இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல் மார்க்கோ போலோ, பன்னெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வரவங்களுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் நடக்கும். ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, பதினஞ்சு வருஷம் லைஃப் டேக்ஸு. என்ஜின் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறோட என்ஜின். செட்டு டிவிலாம் அருமையாக இருக்கும். இந்த வண்டியெலாம் எந்த வேலையுமே பார்க்க வேண்டாம், எடுத்து அப்படியே ஓட்டுற மாதிரி இருக்கும். புஷ் பேக் சீட் போட்டிருக்காங்க. பன்னெண்டு ரூபா கேட்காங்க, கொஞ்சம் குறைச்சி நடக்கும். பதினொன்று மார்க்கோ போலோ. மார்க்கோ போலோனா டூரிஸ்டரோட ஒரு ரெண்டு சீட்டு அதிகமாக இருக்கும். தென் இதில் கோச் பாடி ஏற்றிக்கலாம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு டூரிஸ்டர், மஹிந்திரா டூரிஸ்டர். சைடில் பார்த்திங்கன்னா சன்செட் போட்டிருக்காங்க. உள்ளே பந்தல் டாப் இருக்குது. பந்தல் டாப்பில் full light fitting, set T V இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, அஞ்சு வருஷம் லைஃப் டேக்ஸு, அஞ்சு வருஷம் பெர்மிட்டும் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம ஜாயிண்ட்டு போட்டுக்கலாம், அல்லது சரண்டர் பண்ணி சிசி எடுக்கலாம், எடுத்துக்கலாம். வண்டி கேட்குற விலை ஏழே கால் ரூபா, ஏழு ரூபாய்க்கு நடக்கும் அல்லது ஆறு தொண்ணூறுக்கு நடக்கும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எட்டு மாடல். இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். ஏழாயிரரூவா கேட்காங்க. ஏழேகாலுக்கும் நடக்கலாம், ஏழு ரூபாய்க்கும் நடக்கலாம். வண்டி ஒரு வருஷம் ரெக்கார்டு கரண்ட்டு, வண்டி சுத்தமாக இருக்கும், பாடி இன்ஜின்லாம். இந்த வண்டி என்ன சொன்னல ரெண்டாயிரத்தி எட்டு, ஏழரை லட்ச ரூபா கேட்குறாங்க, அனுசரித்து கொடுக்கப்படும். சீட் கவர்லாம் புதுசு, ஒரு வருஷம் ரெக்கார்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. லைஃப் டேக்ஸ் பதினஞ்சு வருஷம், கொண்ட சீட்டு போட்டிருக்கு, செட்டு இருக்குது, ஃபிட்டிங்ஸ் வண்டி தான். ஏழரை கேட்காங்க, ஏழரை லட்சத்தில் கொஞ்சம் குறைச்சி நடக்கும். நேரில் வந்து பேசும்போது சார் எவ்வளோக்கு நடக்கும்னு என்னைய ஃபோன்லேயே டார்ச்சர் பண்ணாதீங்க. நேரில் வாங்க, வந்து ரூபாயோட வச்சு பேசும்போது என்ன விலைக்குனாலும் நடக்கலாம். கேரியர்லாம் நண்டு கேரியர் மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபுல் ஸ்டிக்கரிங், ஃபுல் பெயிண்டிங் இப்போ தான் அடித்தது. சீட்டு புதுசு, சீட் கவர் லெக் ரெக்ஸின் அடிச்சிருக்காங்க. பிளாட்ஃபார்மும் சுத்தமாக இருக்கும். என் நம்பர் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தஞ்சி. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பயனடையட்டும், நானும் பயனடைவேன். Thank you friends. இது என்னோடய நம்பர் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தஞ்சி. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங். இது என்னோடய நம்பர் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தஞ்சி. இது சைட் வியூ, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், பத்து மாதம் ரெக்கார்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக கட்டியாச்சு, சரண்டர் பண்ணி தான் இருக்குது. சிசி எடுத்து கொடுத்துடலாம். வண்டி கேட்குற விலை ஒம்பதே கால் ரூபா. ஒம்பது ரூபாய்க்கும் நடக்கலாம், ஒம்பதை உடச்சும் நடக்கலாம். இது கொண்ட சீட்டு, பந்தல் டாப் அடிச்சிருக்கு. செட்டு அருமையாக இருக்கும், ஒரு கீச்சுன்ற சவுண்டு வராது, அவ்வளோ அருமையாக இருக்கும் செட்டு. டிவியும் இருக்குது. இதுதான் பந்தல் டாப்பு. பந்தல் டாப் அடிக்கிறதுக்கு ஓல்டு மஹிந்திராக்கு எண்பதாயிரம் வந்துடும். இது ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும்.
இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ளே ஃபோட்டோ. ஏன்னா நம்மக்கிட்ட ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து பதினெட்டு வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் வண்டி இருக்குது. எப்போ வேணாலும் வண்டி கேட்கலாம். இருபத்தி நாலு மாதமும் கிடைக்கும், இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்கும். எப்போ கால் பண்ணாலும் எடுத்து பேசுவேன். காலையில் சிக்ஸ் டு டென் கொஞ்சம் கஷ்டம், சின்ன குழந்தை இருக்குது, அதனால் எடுக்க முடியல. ஜெபின் இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுக்கு, ரெண்டாயிரத்தி எட்டு ஃபோர் not seven chassis, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பாடி, ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது, பாஞ்சு வருஷம் லைஃப் டேக்ஸு, செட்டு டிவிலாம் வந்துடும். என்ஜினு, பாடி, பிளாட்ஃபார்ம் எல்லாம் சுத்தமாக இருக்குது. இதுதான் இன்டீரியர். பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வரவங்களுக்கு கண்டிப்பாக குறைச்சி நடக்கும். ஒரு ஒம்போதரை சாடை கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டு டயர் ஒரிஜினல், ரெண்டு டயர் பட்டனில் இருக்குது. சரண்டர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துடலாம். இந்த ஃபைனான்ஸ் போகிறவங்க கொஞ்சம் ஃபைனான்ஸில் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு வாங்க. ரெடி கேஷ்னால் ஓகே, நோ ப்ராப்ளம். ஃபைனான்ஸ் போகிறீங்கன்னா அவங்கக்கிட்ட பேசிக்கோங்க, கலந்துக்கிட்டு வாங்க. நானும் சப்போர்ட் பண்ணுறேன். நான் சோலா ஃபைனான்ஸ் ஸ்டாஃப் தான். ஸோ சோலா ஃபைனான்ஸ்னால் எனக்கு பத்துக்கு மேலேனா நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஸ்டெஃபி இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு model, pushback seat pushback seat போட்டிருக்காங்க. செட்டு டிவி இருக்குது. செட்டு டிவி இதில் மாட்டாமல் இருக்கும், ஆனால் மாட்டின ஃபோட்டோ இன்னும் வரல. செட்டு டிவிலாம் மாட்டிட்டாங்க. புது பெயிண்டிங், வீல் கப்பு, அப்புறம் ஸ்டிக்கரிங் எல்லாமே புதுசு. பார்த்திங்களா, பாடி, என்ஜினு எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியை பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுனா அவ்வளோ மாட்டிங்க, அந்த அளவுக்கு இருக்கும், தெளிவாக இருக்கும். மோட்டாரில் இருக்கிறவங்களும் பார்த்தாலும் பிடிக்கும், மோட்டாரில் இல்லாதவங்களும் இந்த வண்டியை பார்த்தா பிடிக்கும். புதுசாக வண்டி எடுக்கிற வர்றவங்களுக்கும் என்ஜினு, பாடி லைன் எல்லாம் நானே செக் பண்ணி காமிக்கிறேன். அப்புறம் முன்னாடியே வண்டி வச்சுருக்கவங்க இப்போ வண்டி எடுக்கிறீங்கனாலும் பார்த்து எடுங்க, உங்களுக்கு தெரியாதில்ல, மோட்டாரில் இருக்கீங்க. இது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ஏழரை லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது, பாஞ்சு வருஷம் லைஃப் டேக்ஸோடு இருக்குது. புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங்கோடு வந்துடும். ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ், பாஞ்சு வருஷம் லைஃப் டேக்ஸு, அஞ்சு வருஷம் பெர்மிட்டோடு வந்துடும். ஜாயிண்ட் மட்டும் தான் போட்டுக்கணும். சீட்டு இந்த சீட் தான், லெதர் சீட்டோடு வரும், கொண்ட சீட்டு இல்லை. ஒம்பது செட்டு சப்வூஃபர்லாம் இருக்குது, சப்வூஃபர் பின்னாடி மாட்டியிருக்காங்க. ஒம்பது மாடல் ஒம்பது லட்ச ரூபாய்க்கு விற்கிது. இந்த வண்டி கம்மியாக கிடைக்கும். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், பதினொன்று சிஆர்டி என்ஜினு, எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், பதினஞ்சு வருஷம் லைஃப் டேக்ஸு. வண்டி கேட்குற விலை பத்து லட்ச ரூபா தான். பதினொன்று பதினோரு ரூபாய்க்கு நான் விற்றுருக்கேன். பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுலேயும் நெகோஷியபிள் உண்டு. எவ்வளோன்னா அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு ஐம்பதாயிரரூவா நெகோஷியபிள் உண்டு. புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங், என்ஜினு, பாடி, சீட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டலாம். ஃபைனான்ஸும் இந்த வண்டிக்கு எட்டு ரூபா டு ஒம்பது ரூபா கண்டிப்பாக கிடைக்கும். வண்டி ரேட்டே பத்து ரூபா சொல்கிறோம், ஒம்பதரைக்கு தான், ஒம்பதரைக்கு கொடுத்துடலாம்.
இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுக்கு பதினாறு பாடி, அதாவது சிட்ரைடு மார்க்கோ போலோ. இந்த வண்டி கேட்குற விலை பதிமூன்றரை லட்ச ரூபா. வண்டி வேறு லெவலில் இருக்கும். ஃபோட்டோஸ் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க. அந்த அளவுக்கு லைட் ஃபிட்டிங்கு எக்ஸ்ட்ரா அந்த ஃப்ரண்ட்டில் லிப்பு வச்சுருக்காங்க கீழே. ஃப்ரண்ட் லிப்பு, தொப்பி, சன்செட்டு, வைசரு. அறுபதாயிரம் ரூபாய்க்கு லைட் ஃபிட்டிங் மட்டும் அனுப்பியிருக்காங்க, போட்டிருக்காங்க. புஷ்பேக் சீட்டு புதுசு போட்டிருக்காங்க. வண்டி நல்லாயிருக்கும். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, ஃபுல் ஃபிட்டிங் வண்டி. ஏழைகால் ரூபா கேட்காங்க, ஏழு ரூபா ஆறு தொண்ணூறுக்கு நடக்கும். என்னோடய நம்பர் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தஞ்சி. என்னோடய பேர் பஜ்ரங் பாலா. பஜ்ரங்னா ஆஞ்சநேயர். என்னோடய பேர் பாலா தான், நானாக சேர்த்துக்கிட்டது. இது லைட் ஃபிட்டிங் டாப்பில் உள்ளது. வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருநெல்வேலி. Thank you friends. உங்களோட ஆதரவோட நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய நண்பர்கள் வாங்க, நிம்மதியாக கூப்பிட்டு போய் வண்டி எடுத்து கொடுக்குறேன். சென்னையிலேருந்து வர்றோம், ஸோ சேலத்துலேருந்து வர்றோம் அப்படிலாம் பயப்பட வேணாம். நம்பிக்கையாக வரலாம், நம்பிக்கையாக போகலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலும் சந்தோஷமாக வாங்க. மெக்கானிக்கல் கூப்பிட்டு வந்தாலும் சந்தோஷமாக கூப்பிட்டு வாங்க. நல்லபடியாக பார்த்து எடுத்துகிட்டு போங்க. இல்லைனாலும் நானே செக் பண்ணி தான் தருவேன். இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். ஏழரை லட்ச ரூபா கேட்குறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். அவங்க எடுத்திருந்தால் ஏழரை எடுத்துடலாம். ஏழு லட்ச ரூபா. எட்டு மாடல், கட் கிளாஸ் வண்டி. இன்றைக்கி எட்டே கால் லட்ச ரூபாய்க்கு விற்கும். இந்த வண்டி வித்தவுட்டில் வேணுனாலும் எடுத்துக்கலாம். மூன்றரை லட்ச ரூபாய்க்கு வித்தவுட்டில் கிடைக்கும். வண்டி நல்லாயிருக்கு. பெயிண்டிங் மட்டும் பண்ணணும். ரெண்டு ஒரிஜினல், ரெண்டு பட்டனில் இருக்குது. வண்டி திருநெல்வேலி பக்கத்தில் பார்க்கணும். நான் காரில் கூப்பிட்டு போய் காமிக்கிறேன். வண்டி ரெக்கார்டு எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் தான் பார்க்கணும். பதினஞ்சு வருஷம் லைஃப் டேக்ஸு சரண்டர் பண்ணி சிசி கொடுத்துடலாம். மீதி இன்டீரியர் ஃபோட்டோ ஃப்ரண்ட்டில் செட்டு டிவி இருக்குது, ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. என்னோடய நம்பர் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. என் நம்பர் கால் பண்ணி கேட்டுக்கிட்டு வாங்க. இது ஏழு மாடல், ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி நடக்கும். ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. லைஃப் டேக்ஸ் பதினஞ்சு வருஷம் இருக்குது. ஸ்கூல் ட்ரிப்பு எடுக்கிறோம், மில் ட்ரிப்பு எடுக்கிறோன்னா இந்த வண்டி செட் ஆகும். பெர்மிட் சரண்டரில் தான் இருக்குது. உங்களுக்கு சிசி எடுத்து கொடுத்துடலாம். எந்த ஊருக்குனாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேனாலும் எடுத்து கொடுத்துடலாம். அந்த போலீஸ் ஃபைன் வருதுன்னா அதை அவங்களே கட்டிக்குவாங்க, வண்டி விற்கிறவங்களே கட்டிக்குவாங்க. அப்புறம் இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி கேட்குற விலை பதினெட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. பதினேழு லட்ச ரூபாய்க்கு நடக்கும். ஆறு மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. ஒரிஜினல் லைஃப் டேக்ஸ் வண்டி. ரெண்டு ஓனரில் இருந்துச்சு, மூணாவது ஓனர் மாறி இருக்குது. இது பந்தல் டாப்பு, லைட் ஃபிட்டிங்கோடு இருக்கும். சீட்டெல்லாம் அருமையாக இருக்கும். செட்டு மட்டுமே தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு அடிச்சிருக்காங்க. செட்டு சப்வூஃபர்லாம். இது லைட் ஃபிட்டிங் பந்தல் டாப்பில். வண்டி எப்படி இருக்கும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். டிவி இருக்குது. டயர் பாயிண்ட் ரெண்டு ஒரிஜினல், ரெண்டு பட்டன், நாலுமே முக்கா கண்டிஷன். பாடி என்ஜின்லாம் சுத்தமாக இருக்கும். கேரளா ஃபிட்டிங் மாதிரி. Front bumper, alteration bumper, front தொப்பியும் வந்துடும். நண்டு கேரியர், தாமரைப்பூ கேரியர்பாங்க.